Hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி அமாவாசை, ரொம்ப சிறப்பான நாள். எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வந்தோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரி அம்மன். பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது பாருங்கள். பின்னாடி ஏரிக்கரை எப்படி தண்ணி பாருங்கள், தழும்ப தழும்ப ஏரிக்கரையும் சாமியும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சூப்பராக இருக்குது. இங்கே வந்தாலே பார்த்திங்கன்னா மனசுக்கு ஒரு அமைதி, சந்தோஷம் எல்லாமே பார்த்திங்கன்னா மனசுக்கு நிறைவாக இருக்கும். அதே மாதிரி இங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்காளம்மன் சாமி, அதே மாதிரி வீரமாத்தி அம்மனும் இருப்பாங்க. வீரமாத்தி அம்மன், பெரியாண்டிச்சி அம்மன், மூணு தெய்வங்களும் பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விநாயகர் கும்பிட்டுட்டு அப்புறமா வந்து அங்காளம்மனை கும்பிட்டுருவோம். அங்காளம்மன் கும்பிட்டுட்டு இது வந்து பார்த்திங்கன்னா வீரமாத்தி அம்மன், வீரமாத்தி அம்மனையும் வந்து பார்த்திங்கன்னா கும்பிட்டுட்டு ப அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பெரியாண்டிச்சி அம்மன் இருப்பாங்க. பெரியாண்டிச்சி அம்மனையும் வந்து பார்த்திங்கன்னா வழிபட்டுட்டு அமைதியாக கொஞ்சம் நேரம் அப்படியே இங்கே இருக்கக்கூடிய இயற்கை சூழலில் உட்காந்து அப்படியே அமைதியாக வேடிக்கை பார்த்துட்ருக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அமாவாசை அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா கோயிலில் சிறப்பாக அன்னதானமும் நடக்கும். இவங்க வந்து பார்த்திங்கன்னா பெரியாண்டிச்சி அம்மன். பெரியாண்டிச்சி அம்மன் வந்து பார்த்திங்கன்னா உருவம் படுத்திருக்கும். அது வந்து ஃபுல்லாக வந்து எடுக்க முடியல. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த சாமியோட சிலை அது வந்து நமக்கு கும்பிட்றதுக்காக நம்ம வந்து விளக்கு ஏற்றி இங்கே தான் வந்து நாங்கள் கும்பிடுவோம். கோயிலுக்குன்னு வந்துட்டு போனாலே ஒரு சந்தோஷம். அதுவும் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆடி வெள்ளிக்கிழமை, மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சுங்க.